ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த வாரம் ரொம்ப பிஸியாக கடகடான்னு போயிடுச்சு. வீட்டுக்கும் தோட்டத்துக்கும் சொல்லி நிறைய வேலைகள் போயிட்டு இருந்தது. மினி விலாகில் எல்லாத்தையுமே ஷேர் பண்ண முடியல. அது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். புது வருஷம் பிறந்து நாலு மாதம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம மே மாதத்துக்கு வந்துட்டோம். ஒவ்வொரு நியூ இயர் டைம்லேயும் நம்ம ஏதாச்சும் ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம். இந்த நியூ இயருக்கு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்து எடுத்த ரெசல்யூஷன் என்னென்னா, தோட்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அதுக்கான தேவைகளை பார்த்து பார்த்து செஞ்சு வச்சிடணும். அதுக்கு கரெக்டான டைம் பார்த்திங்கன்னா இப்போ தான். ஏன்னா இந்த சம்மர் வெக்கேஷனில் தான் நம்ம ஊரில் இருக்க போகிறோம். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை செஞ்சு வச்சிடலாம். அதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப் தான் இப்போ நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். அதை கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, உங்களோட ஃபீட்பேக், சஜஷன், ஐடியா இது எல்லாமே எங்களுக்கு தேவைப்படுது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஐடியாஸ் எல்லாமே நீங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சாட்டர்டே சண்டே மட்டும் தான் இப்போ எங்கள் தலைவர் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காங்க. மற்ற நாள்லாம் ஆஃபீஸ்க்கு ட்ராவல் பண்ணி போயிட்டு வரதுலேயே டயர்ட் ஆகிடுவாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம்னாலுமே வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த நாட்களில் வேறு எந்த வேலையிலையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அதனால் முடிஞ்ச அளவு இந்த சனி ஞாயிற்றுக்கிழமையில் ஏதாச்சும் வேலை இருந்தால் அதை சேர்ந்தே நாங்கள் முடிச்சு வச்சுருவோம். அப்படி தான் சண்டே திடீர்னு தோட்டத்துக்கு போய் சாப்பிட்லாம், வீட்டிலேருந்தே சமைச்சு எடுத்துகிட்டு போயிடலான்னு சொன்னாங்க. அவங்க இப்படி ஏதாச்சும் பிளான் போடும்போதே நம்ம ஓகே சொல்லிடணும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கால் பண்ணி அவங்க கூட சேர்ந்து வெளியில் போயிடுவாங்க. அதுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டேன். இப்போ நம்ம தோட்டத்தில் போய் சாப்பிட்றதுக்கு பெஸ்ட்டான ஃபுட் என்னன்னு யோசிக்கிறப்போ எனக்கு கருவாட்டு குழம்பு தான் ஃபஸ்ட்டு மைண்டில் வந்தது. எனக்கு கருவாட்டு குழம்பு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுவாக அந்த தோட்டத்துலலாம் வேலை செஞ்சுட்டு என்ன சாப்பிடுவாங்கன்னா பழைய சாதம், கருவாட்டு குழம்பு இப்படி தானே நம்ம சாப்பிட்டு பார்த்துருப்போம். ஸோ அதையே நம்ம ட்ரை பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு பிளான் பண்ணி கருவாடு வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். கருவாடு வாங்கிட்டு வந்ததும் அதை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வெந்நீரில் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சைட்லேயே கருவாட்டு குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம், பூண்டு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு. ஊருக்கு வந்ததுலேருந்தே ஃபுல்லாக செங்கல்பட்டு அரிசி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இதே நம்ம கேரளாவில் இருக்கிறப்போ கேரளா மட்டா ரைஸ் சாப்பிட்டோம். இப்போது கன்னியாகுமரி ஸ்பெஷல் அந்த செங்கல்பட்டு அரிசி தான் சாப்பிட்டுட்ருக்கோம். இந்த அரிசி தான் சின்ன வயசுலேருந்தே நாங்கள் சாப்பிட்டு பழகுனது. இதுவுமே குண்டாக தான் இருக்கும், வேகிறதுக்கும் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் மற்ற வேலைகளெல்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடியே அரிசியை வந்து வேக போட்டுட்டேன். அது ஒரு பக்கம் வெந்துட்டு இருந்துச்சு. அன்னைக்கு கருவாட்டு குழம்பு தேங்காய் அரைச்சி ஊற்றாம தான் செஞ்சுருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி இதை லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா பொதுவாக கருவாட்டு குழம்புக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், வாழைக்காய் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் மட்டும் இருந்ததுனால அதை மட்டும் சேர்த்துட்டு காயெல்லாம் ஒன்றா வதக்கி விட்டதுக்கப்புறமா மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் குழம்பு பொடி, கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கிட்டு ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை நல்லா கரைச்சி இந்த காய் கூடவே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுடலாம். இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வந்தால் தான் குழம்புக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே சைடில் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அதை அப்படியே வடிக்க போட்டுட்டு கருவாட்டு குழம்பு கூட அவிச்ச முட்டை வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்பு வச்சாலே அம்மா வந்து முட்டையும் அது கூடவே அவிச்சு வச்சுருவாங்க. அதனால சைடில் ஆளுக்கு ஒரு முட்டை வந்து வேக போட்டுட்டேன். இப்போது குழம்புல உள்ள காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடு சேர்த்துட்டு தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துட்டு அதை நல்லா கொதிக்க விடணும். அந்த கருவாடோட எசன்ஸ் எல்லாமே அந்த குழம்புல இறங்குனா தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பொதுவாக இந்த கருவாட்டு குழம்பாக இருக்கட்டும், மீன் குழம்பாக இருக்கட்டும், ஒரு நாள் வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிடும்போது தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்போ தான் அந்த மீன் கருவாடு அதோட எசன்ஸ் எல்லாம் குழம்புல வந்து இறங்கி நல்லாயிருக்கும். அதனாலேயே மேக்ஸிமம் எங்கள் வீட்டிலலாம் மீன் குழம்பு வைக்கிறதா இருந்தால் காலையிலே வச்சுருவேன். மதியம் சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். நைட் ஆகும்போது அதை விட சூப்பராக இருக்கும். அப்படியே சமைச்சு முடித்த கையோட எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு சர்பத் பாட்டிலும் வச்சுருக்கேன். தோப்பில் நொங்கு வெட்டி போட்டிருக்கேன்னு சொன்னாங்க. சாயந்தரம் நேரத்தில் நொங்கு சர்பத் போட்டு குடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சாச்சு. குட்டீஸுக்கு ஆளுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கோம். அங்கே வந்து தண்ணி தொட்டி இருக்குது, அதில் கொஞ்சம் நேரம் குட்டீஸை விளையாட விட்டுட்டு அப்படியே ஸ்விம்மிங்கும் சொல்லி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு தோப்பு பார்த்து கிளம்பிட்டோம். தோட்டத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப தூரம்லாம் போக வேண்டாம், நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது ஹஸ்பண்டோட ஊரில். அது மட்டும் இல்லை, தோப்புலேருந்து நடந்து போனோன்னா பீச்சுக்கே போயிடலாம். அவ்வளோ பக்கத்தில் தான் பீச் இருக்குது. பீச் வந்து நான் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். தோப்பில் இப்போதைக்கு ஃபுல்லாக தென்னை மரம் தான் இருக்குது. நாற்பத்தி ரெண்டு தென்னை மரம் இருக்குது, ஒரு மாமரம் நிற்கிது. ஆனால் எங்களுக்கு என்ன ஆசைனா இன்னும் நிறையா செடிகள் மரங்கள்லாம் இங்கே வச்சு வளர்க்கணும்னு சொல்லிட்டு. தோப்பு இப்போ பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா இடமும் புல்லாக தான் இருந்தது. இப்போது ரீசெண்டாக தான் ஜேசிபி வச்சு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி போட்டிருக்கோம். இதுக்கு மேலே புல் வளராமல் அதை ரெகுலராக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு போனதும் சாப்பிட்றதுக்கு இடம் பார்க்கும்போது மாமரத்துக்கு கீழே உட்காரலான்னு சொல்லிட்டு பாயெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் மேலேருந்து பயங்கரமான மிசிறு வந்து மேலே விழுந்துட்டே இருந்துச்சு. எங்கே கடிச்சிருமோங்கிற பயத்தில் நிம்மதியாக சாப்பிடவும் முடியாது. அதனால் அப்படியே லொக்கேஷன் மாற்றி வந்து உட்காந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பிளேட்டெல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு வரல, அங்கேயே வாழை மரம் நின்னதுனால நல்லா கொண்டை இலையாக பார்த்து கட் பண்ணி சாப்பாடு போட்டு அதுலேயே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஹஸ்பண்டுக்கு கருவாட்டு குழம்பு பிடிக்காது. ஆனால் அன்றைக்கி காலையிலேருந்தே தோப்பில் பயங்கரமான வேலை பார்த்துட்டு இருந்ததுனால பசி இருந்துச்சு. கருவாட்டு குழம்பு வைக்கவே நல்லா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு வேற சொன்னாங்க. இத்தனைக்கும் தேங்காய் அரைச்சி ஊற்றாம தான் செஞ்சுருந்தேன்.
டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. குட்டீஸ், ஹஸ்பண்ட், நான் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல எனக்கு வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் பிடிக்க ஆரம்பிக்கும்னு. சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு சிட்டி லைஃப் ஸ்டைல் தான் ரொம்ப பிடிக்கும். எங்கேயாச்சும் ஒரு சிட்டியில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி செட்டில் ஆயிடணும், ஊருக்கே வரக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட் தான் எனக்கு இருந்துச்சு. காலப்போக்கில் நாட்டு நடப்பு மற்ற விஷயங்கள்லாம் கேள்விப்படும்போது இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, சிட்டியை விட வில்லேஜில் செட்டில் ஆகுறது தான் என்றைக்குமே வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து இப்போ எனக்கு மைண்டில் வந்து அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஆனால் சடனாக நம்ம அந்த டெசிஷன் எடுக்க முடியாது. ரெண்டு இடத்துலையுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்து தான் இருக்கும். நம்ம எப்படி அதை மெச்சூராக ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் விஷயமே இருக்குது. இப்போ நம்ம சடனாக நினச்சாலும் ஊரில் வந்து செட்டில் ஆக முடியாது. ஹஸ்பண்டோட வேலையை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு நம்ம வெளியூரில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஃப்யூச்சரில் ஊரில் வந்து செட்டில் ஆகும்போது நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். அதுக்கான பேஸை தான் இப்போவே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தோப்பை வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற ஆசை. நல்லா செடிகள் மரங்கள்லாம் வச்சுட்டு இன்னுமே நிறைய ஆசைகள் இருக்குது. நம்ம எவ்வளோ வேணாலும் கனவு காணலாம், ஆயிரம் கனவு காணலாம். அதில் ஒரு நூறு கனவு பலிச்சாலே அது ஒரு பெரிய சந்தோஷம்தான். அந்த கனவோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக தான் இப்போது கிணத்துல மோட்டார் மாட்டி தண்ணி எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி கிணறு இருந்துமே மோட்டார் வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. மோட்டார் இல்லாமல் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்ற முடியாத சுச்சுவேஷன்லாம் கூட நிறைய வாட்டி வந்திருக்கு. தண்ணிக்கு எப்போவுமே மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை நினைக்கும் போதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம நினச்ச நேரம் ஊருக்கும் வர முடியாது. அதனால பெருசாக அதை கண்டுக்கிறதே இல்லை. ஒவ்வொரு வாட்டியும் ஹஸ்பண்ட் இங்கே வரும்போதெல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு இந்த மரங்கள்லாம் பார்க்கும்போது அப்படியே ரத்த கண்ணீர் வருது, எங்கள் அப்பா எவ்வளோ நல்லா வச்சுருந்தாங்க, எங்களால் அதை பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கான டைம் வராமலே இருந்தது. ஆனால் இந்த வாட்டி ஹஸ்பண்ட் வந்து அதுக்கான சேவிங்ஸ் பண்ணி கொஞ்சம் அமௌண்ட்டெல்லாம் ஒதுக்கி இந்த மோட்டரெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா செழிப்பாக எல்லா மரங்களுக்கும் இப்போ போயிட்டுருக்குது. தோப்பில் வேலைன்னு சொல்லி நம்ம ஆரம்பித்தோன்னா நிறைய வேலைகள் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் ஸ்டெப்பாக நாங்கள் வந்து இப்போதைக்கு மோட்டார் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி தண்ணி வந்து நல்லா செழிப்பாக எல்லா மரத்துக்கும் போகட்டும் அப்படின்னு வச்சுருக்கோம். இனி இங்கேருந்து கிளம்புறதுக்குள்ளே எல்லா மரங்களுக்கும் உரம் வச்சு இன்னும் கொஞ்சம் மண்ணெல்லாம் அடித்து நிரப்பாக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சுருக்கோம். என்னோட தனிப்பட்ட ஆசைன்னு பார்த்தீங்கன்னா எனக்குன்னு சில மரங்கள் ரொம்ப பிடிக்கும். அந்த மரங்கள் எல்லாம் இங்கேருந்து நம்ம ட்ரிவாண்ட்ரம் கிளம்புறதுக்குள்ளே வாங்கி இங்கே வச்சிடணும் அப்படின்னு யோசிச்சு வச்சுருக்கேன். இந்த வீடியோலேயே எனக்கு பிடிச்ச ஒரு ஏழு மரங்கள் நான் வாங்கி வச்சுருக்கேன். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோட எண்டிங்கில் நீங்கள் பார்ப்பீங்க. மதியம் சாப்பிட்டு முடிச்சதும் குட்டீஸும் அவங்க அப்பாவும் தண்ணிக்குள்ளே இறங்குனது தான், வெளியில் வரவே இல்லை. குட்டீஸ்க்கு அந்த தோலெல்லாம் சுருங்கியே போச்சு. தண்ணியில் விளையாடி விளையாடி பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. டக்குன்னு அந்த நொங்கெல்லாம் கட் பண்ணி சர்பத் போட்டுட்டு கொஞ்சம் கிரேப்ஸும் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதையும் வாஷ் பண்ணி சாப்பிட்டாச்சு.
குட்டீஸ்க்கு ஸ்விம்மிங் எப்படியாச்சும் கற்றுக் கொடுத்துடணும்னு சொல்லி அவங்க அப்பா ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு ஸ்விம்மிங் தெரியாது. ஆல்ரெடி மினி விலாகில் ஷேர் பண்ணியிருந்தேன். எக்கச்சக்கமான பேர் எனக்கு கம்பெனிக்கு இருந்தீங்க. நமக்கு தான் தெரியல, நம்ம குழந்தைங்களாவது கற்றுக்கட்டும் நம்ம நினைப்போம். ஆனால் கற்றுக்கிறதுக்கு வயசே கிடையாது. எந்த வயசில் வேணாலும் நம்ம கற்றுக்கலாம். இப்போ நினச்சா கூட நம்ம ஸ்விம்மிங் படிக்கலாம். ஆனால் என்ன ஒரு சோம்பேறித்தனம் தான். எனக்கெல்லாம் ஸ்விம்மிங் தெரியாதுங்கிற ரீசனுக்காக தான் அவ்வளோ சீக்கிரம் தண்ணிக்குள்ளே கடலுக்குள்ளெல்லாம் நான் இறங்கவே மாட்டேன். தூரமாக நின்று வேடிக்கை மட்டும் பார்ப்பேன். ஆனால் குழந்தைங்கள்லாம் அப்படி கிடையாது. சின்ன வயசுலேயே அவங்கக்கிட்ட நம்ம ஒரு ஆர்வத்தை தூண்டணும்னா எப்படியாச்சும் அதை கற்றுக்குவாங்க. வளர்ந்துட்டாங்கன்னா நம்மளே மாதிரி தான் அவங்களுக்கும் சோம்பேறித்தனம் வந்துடும். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு என்ன ஒரு திறமையாக இருந்தாலும் சின்ன வயசுலேயே சொல்லி கொடுத்துட்டோன்னா அது வந்து ஃப்யூச்சரில் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். அந்த சண்டே தோப்புலேயே பாதி நாள் அழகாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். இது வந்து மே ஃபஸ்ட் வெட்னஸ்டே அன்றைக்கும் ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ் லீவ் அப்படிங்கிறதுனால சாயந்தரத்துக்கு மேலே அவங்க ஃப்ரெண்டோட நர்சரிக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இந்த சூட்டோட சூட்டாக நம்ம வாங்க வேண்டிய மரங்களெல்லாம் வாங்கி தோப்பில் வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் மரங்கள்லாம் அது பாட்டுக்கு வளர ஆரம்பிக்கும். இந்த நர்சரி வந்து கன்னியாகுமரியில் இருக்கிறவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. பொத்தேடி அப்படிங்கிற இடம் இருக்குது. அங்கே வந்து சாய்பாபா கோவில் இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் ரோடில் போனீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த நர்சரி இருக்கும். நாஞ்சில் நர்சரின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு, ரொம்ப பெரிய நர்சரி. இங்கே தான் நாங்கள் வந்து ரெகுலராக செடி, இன்டோர் பிளான்ட்டு, மரங்கள் எல்லாமே இங்கே தான் வாங்கியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக அப்பாவோட ஹாலிடே ஹோம்க்கு கூட ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த garden செட்டப் வந்து இவங்க தான் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. எனக்கு பர்சனலாக ஒரு சில செடிகள் வாங்கி கண்டிப்பாக வைக்கணும் அப்படிங்கிற ஆசை ரொம்ப நாளாக இருந்துச்சு. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள். போனதும் ஃபஸ்ட்டு வாட்டர் ஆப்பிள் செடி இருக்கான்னு தான் கேட்டேன். அவங்க ரெண்டு மூணு வெரைட்டியில் இருக்குதுன்னு சொன்னாங்க. Brown colour, green colour, pink colour. எனக்கு வந்து பிங்க் கலர் வாங்கி வைக்கலாம் அப்படிங்கிற ஆசையில் பிங்க் கலர் தான் செலக்ட் பண்ணேன். கொஞ்சம் பெரிய செடியாகவே பார்த்து வாங்கியிருக்கேன். அப்போ தான் அடுத்த சீசனுக்குள்ளே காய்க்கவே ஆரம்பிச்சிடும். அது போக இன்னும் நிறைய செடிகள்லாம் இருந்துச்சு. அதில் ஒன்று தான் இந்த சக்கை. சின்ன செடியாக தான் இருந்துச்சு. அதுலேயே காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நாங்கள் சக்கை வாங்கலை, வேறு சில செடிகள்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லைனாக பார்த்துட்டே வந்தோம். ஃபஸ்ட்டு போனதும் இந்த வாட்டர் ஆப்பில் ஓகே பண்ணி எடுத்து வச்சாச்சு. நாட்டுக்காய், அதுக்கப்புறமா ஹைப்ரிட்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டியில் இருந்தது. எல்லாமே நிறைய எண்ணிக்கையில் வச்சுருந்தாங்க. நம்ம போனால் பல்காக கூட பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த மாதிரி செடியெல்லாம் வாங்கி வைக்கிறதுனால நிறைய வாங்காமல் ஃபஸ்ட்டு ஒரு ஏழு செடி மட்டும் வாங்கிட்டு போய் வச்சு பார்த்துட்டு அது வளர்றது பார்க்கும்போதே நமக்கு அடுத்தடுத்து வாங்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனால் செகண்டாக நாங்கள் வாங்கினது தான் இந்த காட்டு நெல்லிக்காய். காட்டு நெல்லிக்காயிலேயே நிறைய வெரைட்டி இருந்தது. நாங்கள் வந்து நாட்டு நெல்லிக்காவாக பார்த்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நவப்பழ மரம் கூட இருந்துச்சு. வெள்ளை நவப்பழம்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் இது வரைக்கும் வெள்ளை நவப்பழம் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் நவப்பழ மரம் நாங்கள் வாங்கலை. அடுத்து நாங்கள் பார்த்தது வந்து மாமரம். அதை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேண்டாம், நிறைய வெரைட்டியில் இருக்கும். எனக்கு ஒரு அஞ்சாறு வெரைட்டி தெரியும். ஆனால் எனக்கு ரொம்ப ஃபேவரேட்னா பங்கனபள்ளியும் இமாமும் தான். பங்கனபள்ளி எங்கள் வீட்டில் அந்த மரம் இருக்குது, அதனால் இமாம் வாங்கியிருந்தோம். இதுவுமே கொஞ்சம் பெரிய செடியாகவே பார்த்து எடுத்துட்டோம். மாம்பழத்துலேயே நிறைய வெரைட்டி சொன்னாங்க. ஒரு மாம்பழம் மட்டுமே ரெண்டு கிலோ மூணு கிலோ சைஸ்லலாம் வரும்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் இப்போதைக்கு அது வாங்கலை. உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஏதாச்சும் ஒரு மாம்பழம் வெரைட்டி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னா அது என்னதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஹஸ்பண்டுக்கு இன்னும் வந்து மாமரம் அதிகமாக வைக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அடுத்து என்னோடய லிஸ்ட்டில் இருந்தது எலுமிச்சை, நார்த்தங்காய். இந்த ரெண்டு செடியும் கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லி நினச்சிருந்தேன். அங்கே போய் பார்த்தா நிறைய வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு செடியிலையுமே சின்ன சின்ன காயே விட ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்தது பயங்கர ஹாப்பி ஆகிடுச்சு, எப்படா அது வந்து காய்க்க ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப பேராசைப்படக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர ஆரம்பிக்கும். நம்ம செடியாக தான் வாங்கி வைக்கிறோம், அது மரமாக வந்ததுக்கு அப்புறமா தான் காய்க்கவே ஆரம்பிக்கும். இது கூடவே ஃபைனலாக ரெண்டு கொய்யா செடியும் வாங்கிட்டு அவ்வளோதான் எங்களோட ஷாப்பிங்கை வந்து முடிச்சுக்கிட்டோம். ஸோ டோட்டலாக ஏழு செடி வந்து வாங்கியிருந்தோம். வாட்டர் ஆப்பிள், மாமரம், காட்டு நெல்லிக்காய், ரெண்டு கொய்யா, நார்த்தங்காய், எலுமிச்சை, இந்த ஏழு செடியும் தான் இப்போதைக்கு நம்ம வாங்கியிருக்கோம். இது போக வேறு என்ன செடிகள்லாம் வாங்கி நம்ம தோப்பை வந்து அழகுபடுத்தலாம், வளர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்து அந்த செடிகளையும் வாங்கி வச்சிடலாம். நம்ம கன்னியாகுமரி ஏரியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த நர்சரியை ஒரு வாட்டி போய் விசிட் பண்ணுங்கள். நிறைய செடிகள்லாம் வச்சுருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் தேடுற செடி இங்கே இருந்ததுன்னா கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இந்த செடிகள்லாம் வாங்கினதுக்கப்புறம் என்னோடய சந்தோஷத்தை எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுனே தெரியல, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இன்னொரு பக்கம் எப்படியாச்சும் நல்லபடியாக இந்த செடிகளெல்லாம் வளர்த்து கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற எண்ணமும் இருந்துச்சு. ஃபைனலாக வாங்கிட்டு வந்த செடியெல்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டு பில்லெல்லாம் போட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கொஞ்சம் ரெண்டு மூணு செடியெல்லாம் நல்லா பெருசாக இருந்தது. காருக்குள்ளே நிற்குமா அப்படின்னு சொல்லி யோசித்தோம். ஆனால் அங்கே நின்று அண்ணா அழகாக காருக்குள்ளே வந்து செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. வாங்கிட்டு வந்த செடியெல்லாம் அன்றைக்கி சாயந்தரமே தோப்புக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் அன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால் எந்த செடியுமே நிலத்துல வைக்க முடியல. இது வந்து வியாழக்கிழமை சாயந்தரம் அன்னைக்கு வந்து தான் எல்லா செடியுமே நிலத்துல வச்சிடலான்னு சொல்லி களத்தில் இறங்கிட்டோம். நம்ம செடிகளை கூட எங்கே இருந்தனாலும் ஈஸியாக வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் அதை பராமரிக்கிறதுக்கு இங்கே ஒரு ஆள் நமக்கு நம்பிக்கையாக இருந்தால் மட்டும்தான் அந்த செடிகளெல்லாம் காப்பாற்ற முடியும். ஏன்னா இன்னும் ஒரு மாதத்தில் நம்ம திரும்ப சம்மர் வெக்கேஷன் முடிஞ்சதும் கேரளா போயிடுவோம். அப்போது இங்கே நமக்கு இந்த செடிகளெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஆள் வேணும். நாங்கள் இந்த செடிகள் வாங்குறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமே ஹஸ்பண்டுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க எங்களோட தோப்பில் தான் வந்து குடியிருக்கிறாங்க. அவங்க கொடுத்த நம்பிக்கையில் தான் தைரியமாக வாங்கிட்டு வந்திருந்தோம். ஏன்னா அவங்க பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க.
இன்னொன்று, அவங்களுக்கு இந்த செடிகள் வளர்க்குறதுலலாம் கொஞ்சம் அனுபவமும் அதிகம் இருக்கிறதுனால நாங்களுமே அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் விஷயங்கள்லாம் கற்றுக்கலாம். அவங்க இங்கே இருக்கிறது வரைக்கும் எல்லா செடிகளையும் நல்லபடியாக வளர்த்து தருவேன் அப்படின்னு வந்து எங்களுக்கு சொன்னதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம லீவுக்கு தான் இங்கே வருவோம்ல, மற்ற நாள் ஃபுல்லாகவே அவங்க தான் பார்த்துக்குவாங்க. இன்னொன்று முக்கியமான வேலை என்ன இருக்குன்னா, நமக்கு தோப்பை சுற்றி வந்து காம்பவுண்ட் எதுவுமே கிடையாது. அதனால் முக்கியமாக வலை வந்து போட்டு விட்டால் மட்டும்தான் இங்கே வந்து ஆடு எதுவும் வராமல் இருக்கும். ஸோ அடுத்த வேலையாக அந்த தோட்டத்தை சுற்றி நம்ம வந்து வலை தான் போட போகிறோம். இப்போ நம்ம முள்வேலியோ இல்லைன்னா காம்பவுண்டு கட்டணும் அப்படின்னா பட்ஜெட் வந்து கொஞ்சம் ஹை ஆகிடும். அதனால் அதை மெதுவாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டெம்ப்ரரியாக வலை மட்டும் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க அழகாக அந்த செடிகளெல்லாம் பார்த்துக்குவாங்க. இன்னும் நிறைய ஆசைகள் இருக்குது, கொஞ்சம் டைம் எடுத்து ஒவ்வொன்றா நம்ம நிறைவேற்றிடலாம். இப்போ எங்கள் மாமனார் எங்கள் கூட இருந்திருந்தால் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. பரவாயில்ல, இப்போ இல்லைனாலும் என்றைக்குமே அவங்க ஆசீர்வாதம் எங்கள் கூட தான் இருக்கும். அவ்வளோதான், நம்ம வீடியோட எண்டிங்க்கு வந்தாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம ஃபேமிலியில் ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த மாதம் யாரெல்லாம் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். மித்ரா, சோனிகா, மீமா ஃபைஸ், கவிதா கருப்புசாமி, உங்கள் மூணு பேர்த்துக்குமே many more happy returns of the day. Hi சொல்ல சொன்னவங்க திவ்யா, மஞ்சுளா, அஸ்வின், மோனிஷ், நித்யா, ரம்யா, இனிஸ்ரீ, தரணிஷ், அஸ்வின், மோனிஷ், நித்யா, ரம்யா, ஹிருத்திக், கிருத்தேஷ், தேவஸ்ரீ, காளீஸ்வரி, மகாபிரியா வேலுசாமி, உங்கள் எல்லாத்துக்குமே பெரிய ஹாய். அடுத்த வாரம் இன்னும் ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான லாங் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் நம்ம டெய்லி மினி vlogsல பார்க்கலாம். எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. Take care, bye.